வணக்கம் டிவிகே நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிஎம்கேக்கு முட்டு கொடுக்குற நிறைய கட்சிக்காரங்க நம்ம தளபதி கட்சியோட அசுர வளர்ச்சியை பார்த்துட்டு பயப்பட்டுன்னு இருக்காங்க. அந்த பயத்தில் அப்பப்போ வந்து சில கட்சிக்காரங்க கதறவும் செய்கிறாங்க. அந்த வரிசையில் டிஎம்கே சொம்பு தூக்கி கட்சி தலைவரும் நடிகரும் ஆன திரு கருணாஸ் அவங்க ஒரு சில நாளுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்கில் கதறு கதறுன்னு கதறி இருப்பார். அதை கேட்டு நம்மளுக்கு என்ன தோணுச்சுன்னா, டிஎம்கேக்கு முட்டு கொடுக்குற நிறைய கட்சிக்காரங்களும் இது மாதிரி இருக்காங்களா அப்படின்னு தோணுச்சு. அந்த மீட்டிங்கில் அவர் நம்ம தளபதியை பார்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம தளபதி ஒரு சங்கி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. எங்க தளபதி எப்படிங்க சங்கி ஆவாரு? நீங்க தான் ஒரு சங்கி. ஏன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் கூட கூட்டணியில இருக்கிற ஏடிஎம்கே கட்சி மூலியமா நீங்க எம்எல்ஏவா இருந்திருக்கீங்க. ஆனா எங்க தளபதி பிஜேபி கூட இருக்கிற எந்த கட்சியிலையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லி ஆணித்தரமா அடிச்சு வேற சொல்லியிருக்காரு. அவரை பார்த்து நீங்க சங்கின்னு சொல்றீங்களா? நண்பர்களே, இதே மீட்டிங்ல இன்னும் இந்த கருணாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இருநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வராரு விஜய், ஏன்னா ரெண்டு லட்சம் கோடி சம்பாதிக்க வராரு அப்படின்னு கதறு கதறுன்னு கதறி இருக்காரு. ஆனா உங்களை உண்மையிலே பாராட்டி தாங்க ஆகணும். ஏன்னா இந்த தீய சக்தி திமுக ரெண்டு லட்சம் கோடி வருஷத்துக்கு சம்பாதிக்குதுன்னு சொல்லி வெளிப்படையா சொன்னீங்க பாருங்க. ஆனா நீங்க அந்த இடத்துல நிக்கிறீங்க, உங்களை பாராட்டியே தான் ஆகணும். எங்க தளபதிக்கு பணம் பெருசு இல்லையா, இந்த இனம் தான் பெருசு அப்படின்னு சொல்லி அரசியலுக்காக வந்தவர் யாரு? உங்களை மாதிரி குடும்பமா கொள்ளையடிக்கிற டிஎம்கே கூட்டத்துக்கு சப்போர்ட் பண்ற கட்சிக்காரங்கன்னு நினைச்சியா? நாங்க டிவிகே கட்சிக்காரங்கய்யா. நண்பர்களே, இதை மாதிரி இந்த டிஎம்கே சொம்பு தூக்கி கட்சிக்காரங்க பேசுறதை பத்தி உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் டிவிகே சார்ந்த செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.